இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஆதியாகமத்திலே ஆண்டவர் தந்தையானவர் மனுஷன் வாழ்வு பெறணும், அவன் என்ன பண்ணும், பாவத்தின் பக்கம் போயிட்டு சாவை சந்திக்க கூடாது, அவன் நித்திய வாழ்வை அவன் பெற்றுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் ஏசப்பா, யாவே இறைவன் அங்க போகாதீங்க, அதை செய்யாதீங்கன்னு சொன்னார். அதுக்கு அவங்க அதை அந்த வார்த்தை காதலையே போட்டுக்கல, வார்த்தை ஈஸியா மீறி அந்த வார்த்தையை நம்பல. அவங்க செஞ்சு பார்ப்போமே, வார்த்தையை மீறி பார்ப்போமே என்று ஆண்டவருடைய வார்த்தையை தூக்கி வாரம் வச்சுட்டாங்க. சாத்தானுடைய வார்த்தையை கேட்டு அழிந்து போனார்கள். இங்கே ஏசப்பா இங்கேயும் வார்த்தை சொல்றாரு பாருங்க, வாழ்வு தருவது தூய ஆவியானவர். அன்றைக்கு வாழுங்கன்னு சொல்லிட்டு வார்த்தையை சொன்ன வார்த்தையை ஆதி பெற்று கடைபிடிக்கல, செத்தாங்க. இப்போ ஏசப்பா சொல்றாரு, தூய ஆவியானவரை நம்புங்கள், அவருடைய வார்த்தையை நம்புங்கள், என் வார்த்தையின் பின்னாடி வாங்க, என் வார்த்தைக்கு கீழ்ப்படிங்கன்னு சொல்லுகிறார். இப்பொழுது அதை அவங்க என்ன பண்றாங்க, நம்ப மறுக்கிறார்கள். நான் தான் செம்மறி. பாவ பரிகார விழாவின் பொழுது நீங்கள் வெட்டுறீங்க பார்த்தீங்களா, அது அடையாள செம்மறி அது. ஆனால் நான் உயிரோட மனுஷன் இல்லையா, விண்ணிலிருந்து இறங்கி வந்த கடவுளுடைய பிள்ளை, நான் உங்களுக்காக பலியாவேன். எப்படி அந்த ஆட்டினுடைய ரத்தத்தை நீங்க என்ன பண்றீங்க, உடன்படிக்கை புற தெளிக்கிறீங்க பார்த்தீங்களா, என் ரத்தத்தை நீங்க தெளிப்பீங்க. அது செம்மறியினுடைய சதை இல்லையா, இது என்னுடைய சதை. அன்று எப்படி பாவ பரிகார விழாவின் பொழுது அந்த தசையும் அந்த ரத்தமும் நீங்க என்ன பண்ணீங்க, ஒரு அடையாளமா கொள்றீங்க. நீங்க எகிப்துல என்ன பண்ணீங்க, நீங்க விடுதலை பெற்று போகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணீங்க, நீங்க புளியாத அப்பத்தை அந்த கறியும் சாப்பிட்டு எவ்வளோ அறக்கப்பட கிளம்புனீங்க இல்லைங்களா. ரத்தத்தை என்ன பண்ணீங்க, என்ன பண்ணீங்க, வாசகால் தடவி வச்சிங்க. அப்போ உங்கள் விடுதலைக்காக அந்த ஆட்டு இறைச்சியும் ரத்தமும் பயன்பட்டது. இப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து மீட்கப்பட்டு நல் வாழ்க்கைக்கு கடந்து போறதுக்கு என் உடலையும் என் ரத்தத்தை நான் கொடுக்க போறேன் என்று சொல்றாரு. இதை ஏற்றுக்கொள்ள அவங்க தயங்குறாங்க. ஏனென்றால் அவங்க மேலோட்டமா புரிஞ்சுக்கிட்டாங்க, இவர் கத்தி எடுத்து அறுத்து அறுத்து கொடுக்க போறாரோ, நம்ம தின்ன போறோமா, நம்மளாம் காட்டுவாசிகளா. எந்த அளவுக்கு மக்களுடைய ஒரு ஒரு அறியாமையை பாருங்க. இவர் எப்படி தன் உடம்பு ரத்தத்தையும் கொடுக்க முடியும், அவன் கேள்வியை பாருங்க.
ஆண்டவர் தன்னுடைய இறப்பினை, தன் மாட்சி சிலுவையில மாட்சி பெறும் அந்த நிலையை சொன்னார். இவங்களுக்கு புரிஞ்சிக்கல. அது அவங்க என் உடலை ரத்தத்தை உங்களுக்காக சிந்துவேன், கொடுப்பேன் இந்த அந்த அர்த்தத்தை அவங்க புரிஞ்சிக்கல. அவங்களோட கேள்வி பாருங்க பார்ப்போம். இவர் எப்படி தம் உடம்பையும் ரத்தத்தை நம்ம சத்த கொடுக்க முடியும்? நாம அரக்கர்களா? இதை எப்படி நம்ம இவ்வளோ கேட்டுக்கிட்டு இருக்க முடியும் என்று அவருடைய சீடர்களே விலகி போறாங்க. நல்ல ஒரு பாட்டு, வாழ்வு தருவது இறை வார்த்தை. இந்த பஜன் பாடல் இது. இந்த ஒரு வரியவே அப்படியே பாடிக்கிட்டே இருப்போம் நாங்கள். அப்படியே எளிய மனத்தோர் பேறு பெற்றோர் விண்ணரசு அவர் உரிமை, வாழ்வு தருவது இறை வார்த்தை. எளிய மனதோர் பேறு பெற்றோர் விண்ணரசு அவர் உரிமை, வாழ்வு தருவது இறை வார்த்தை. பாடிக்கிட்டே இருந்த இந்த மூணே வரி தான் பஜன் பாட்டு. வாழ்வு தருவது இறை வார்த்தை, வாழ்வு தருவது தூய ஆவியானவர். சரிங்களா? இந்த வார்த்தைகளை அவர்கள் கேட்க மறுக்கிறார்கள். அன்றைக்கு சீடர்களை பார்த்து ஏசப்பா கேட்கல, இன்றைக்கு நம்மகிட்ட கேட்கிறாரு. சீடர்களே, என் பிள்ளைகளே, நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? ஆண்டவருடைய வார்த்தை இருக்குங்களே, ஆண்டவருடைய வார்த்தையுடைய மகிமையை நம்ம சொன்னா அது எல்லையே கிடையாது, எல்லையே கிடையாது. ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்றேன். என்னுடைய இந்த வீடியோவிலே நிறைய முறை சொல்லியிருக்கேன், நான் திரும்பவும் சொல்றேன். ஆண்டவருடைய வார்த்தை எவ்வாறு ஒருத்தருக்கு வாழ்வு கொடுத்துச்சுன்னு ஒரு நிகழ்வு இது. ஜெர்மனியில ஒரு நபர், ஒரு குற்றவாளி, 7 பள்ளி சிறுமிகளை, பள்ளிக்கூடம் போகின்ற பிள்ளைகள், பள்ளி சிறுமிகளை மிக கொடுமையாக பாலியல் குற்றம் செய்து பிள்ளையை கொலை செய்திருக்கிறான். அவனுக்கு கோர்ட்டு தூக்கு தண்டனை கொடுத்துடுச்சு, மரண தண்டனை. தூக்குலேயே எப்படியோ அந்த நான் தண்டனை தெரியாதுலையே, அவங்க மரண தண்டனை கொடுத்துடுச்சு. அவனுக்கு சாவு நெருங்கிக்கிட்டே இருக்குது அப்படியே. இது நிலவரம் அங்கே. அப்போது இவர் அந்த ஜெயிலில் இருக்கும் பொழுது அந்த சிறைக்கு அடிக்கடி ஒரு குருவானவர் போவது வழக்கம். சிறை கைது சந்திக்கு குருவானவர் போவது வழக்கம். அப்படி போகின்ற பொழுது ஒரு பைபிளை அந்த அந்த கொலை குற்றவாளி இருக்கான் பார்த்தீங்களா, மரண தண்டனை கைதி, அவங்ககிட்ட இந்த பைபிளை கொடுக்குறீங்க, படிங்க, ஏன்னா இறக்க போறீங்க, கடைசி காலம் ஆண்டவருடைய வார்த்தை படிங்க கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கின்ற பொழுது இந்த வார்த்தையை படிக்கின்ற அந்த நபர் மிக சிறப்பாக மன்னிக்க மறுத்த பணியாளர் அந்த உவமையை ரொம்ப ஆழமாக அந்த கைதி படிக்கிறாரு. கடவுள் நம்ம எவ்வளவோ மன்னிக்கிறாரு, கடவுள் இவ்வளோ இரக்கம் உள்ளவரா, இவ்வளோ நம்ம மன்னிப்பார் ஆண்டவர் இல்லையா, 10,000 தாலந்து அளவுக்கு நம்மை மன்னிக்கிறார் என்று அந்த மன்னிப்பினுடைய அந்த தாக்கம் அவனுக்கு அதிகமா இருக்குது. அப்ப இவனுக்கு ஒரு எண்ணம், நாம எவ்வளோ, அப்பதான் தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து பார்க்கிறான். 7 பிள்ளைகள், படிக்கின்ற குழந்தைகள், நம்முடைய காம வெறிக்கு அந்த பிள்ளைகள் நம்ம இந்த மாதிரி நாசம் பண்ணி கொலை பண்ணிட்டோமே, எப்பேற்பட்ட ஒரு இழிவான காரியத்தை செஞ்சிருக்கிறோம். நாம என்ன பண்ணுவோம்? மன்னிப்பு பெறுவோம், ஆண்டவர்கிட்ட வேண்டுவோம். என்ன பண்றான்? கடவுள்கிட்ட மன்னிப்பு ஜெபிக்கிறான் அவன். அது மட்டுமல்ல, அவன் இறக்க போகிற அந்த நேரத்தில் அவனுடைய வாழ்க்கையை டோட்டலாக மாறுது. ரொம்ப அமைதியாக இருக்கிறான், சாஃப்டாக இருக்கிறான், எப்போத்தாலும் ஆண்டோட வார்த்தையை வாசிச்சுக்கிட்டே இருக்கிறான். அந்த சிறையிலேயே அவனுக்கு அவனை பார்க்கும்போது அவ்வளோ எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமா இருக்குது. ஒரு நாள் என்ன பண்ணா, சிறை வார்டன்ட்ட போயிட்டு, சார் ஒரு உதவி செய்யுங்க சார். சொல்லுப்பா, என்ன விஷயம்பா? ஒரு கடிதங்கள், லெட்ரு, இன்லேண்ட் லெட்டர், நம்ம அங்கே கடிதங்கள் கவர் இல்லையா, என்வலப் கொடுக்குறீங்களா, கொஞ்சம் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க சார் அப்படின்றான். எதுக்குப்பா? ஒரு லெட்டர் ஒன்று எழுத போகிறேன் சார். சரி, கொடுக்குறாங்க. யாருக்கு எழுத போகிறேன், எதை யாருக்கு சொல்லு இருக்கும்போது, நான் எந்தெந்த குழந்தைகளை நாசம் செய்து கொலை செய்தேனோ அவங்க விலாசம் கொஞ்சம் கொடுக்குறீங்களா? சிறை வார்டனுக்கெல்லாம் தூக்கி எதுக்கடா ப்ளீஸ் சார் கொடுங்க சார். அதை எழுதுறான். அன்பு பெற்றோர்களே, நான் தான் உங்கள் பிள்ளை நாசம் பண்ணி உங்கள் பிள்ளையை நான் கொலை பண்ண கொலைகாரன் பேசுகிறேன். நான் ஏதோ என்னுடைய ஒரு வெறியில் செஞ்சிட்டேன். நான் இறக்கும் பொழுது நான் அந்த பாவத்தோடு இறக்க விரும்பலை, என்னை நீங்கள் மன்னிச்சிடுங்க. ஏன் உங்கள் மன்னிப்பை பெற்றேன்னா எனக்கு மனசு மகிழ்ச்சி என்று அவன் மன்னிப்பை இறைஞ்சி அந்த லெட்டரை எழுதுறான். அந்த 7 பிள்ளைகளுடைய பெற்றோருக்கு அந்த லெட்டரு போய் போஸ்டில் போய் சேருது. எல்லாரும் வாசிக்கிறாங்க. எல்லாரும் மனசுலையும் ஒரு எண்ணம், நம்ம வந்து மன்னிப்பு கேட்குறான், அவன் செத்தா நம்ம பிள்ளைங்க வந்துட போதா என்ன, அவன் செத்த நம்ம பிள்ளைங்க திரும்பி வந்துட போதா? கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஜெயிலில் போய் விசாரிக்கிறாங்க, பார்க்குறாங்க, அவனுடைய வாழ்க்கை டோட்டலாக மாறி இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த 7 பெற்றோரும் சேர்ந்து, உங்களால் அரசால் கூடுமானால் முடிஞ்சா மரண தண்டனை ரத்து பண்ணி ஆயுள் தண்டனையாக வச்சுக்கோங்க, கொடுங்க, ஆயுள் தண்டனையாக கொடுங்க என்று ஒரு சிறு சிபாரிசு செய்கிறாங்க. ஏன்னா அவன் இறந்து நம்ம பிள்ளை உச வரப்போகிறது கிடையாது, இப்போ நல்ல மனுஷனாக இருக்கிற மாதிரி தெரியும், நம்ம நல்லா வாழலாம் சொல்கிறாங்க. சிறையே அவனை பற்றி பெருமையாக பேசுது. சரி, மனசு மாறி வாழட்டுமே, சாகாமல் ஆயுள் தண்டனையாக இருக்கட்டும் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, மரண தண்டனையை குறைத்து அந்த அரசாங்கம் ஆயுள் தண்டனையாக மாற்றுகிறது.
அவன் ஆண்டோடைய வார்த்தையை இன்னும் அதிகமாக வாசிக்கிறான் பைபிள். அங்க எல்லாருக்கும் தான் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து சொல்றான் அது அங்க. அப்போ அந்த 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 இடமே ஒரு அவ்வளோ அமைதி, ஒரு மகிழ்ச்சியான இடமா அந்த சிறையே மாறுகிறது. இந்த செய்தி அந்த நாடு முழுக்க ஸ்ப்ரெட் ஆகுது, பரவுது. ஒரு கொலை குற்றவாளி இவ்வளோ ஒரு நல்ல நல்ல மனுஷனா, உன்னதமான மனுஷனா வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இந்த செய்தி பரவுகிறது. இந்த செய்தி என்ன பண்ணுது, அந்த நாட்டு அதிபர் வரை போய் சேருகிறது. அந்த அளவுக்கு அந்த செய்தி பரவுகிறது அங்க. அப்ப அதிபரே, அந்த கவர்மெண்ட்டே அது அவனை அந்த ஒரு நபரை வச்சு யோசிக்குது, இவ்வளோ நல்ல மனுஷனா இருக்கானா என்று சொல்லி அங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு தலைவர்கள் ஒரு நல்ல விழா வரும்போது விடுதலை பண்ணுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நாளிலே அவனை அந்த அரசாங்கம் விடுதலை செய்தது. அப்படி விடுதலை செய்யப்பட்ட அந்த நபர் நமது இந்தியாவுக்கு வந்து போதித்தார். ஆண்டவருடைய வார்த்தை வாழ்வு எப்படி கொடுத்துச்சுன்னு பாருங்க. கடவுளுடைய வார்த்தை எப்பேற்பட்ட அவரை கடவுள் தன் வார்த்தையின் வழியாக எப்பேற்பட்ட ஒரு நற்செய்தி பணியாளராக உயர்த்தினார் பாருங்க. வாழ்வு தருவது இறை வார்த்தை. அவருடைய வார்த்தை நம்மலாம் வந்து சொல்றது சும்மா அப்படிலாம் ஒரு நம்ம அப்படியே போயிட முடியாது. கடவுளுடைய வார்த்தைக்கு வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. அவருடைய வார்த்தை அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பாருங்க, முதல் வாசகத்துல இரண்டு புதுமைகள். ரெண்டு புதுமைகள் யார் செய்யறது தெரியுங்களா? நம்முடைய தலைமை அப்போஸ்தலர் பேதுரு. ஏசப்பா இல்லையா ஒரு கேள்வி கேட்டாரு, சீடர்களே நீங்களும் போய்விட நினைக்கிறீங்களா? எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. பேதுரு, யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் ஒன்றோ உள்ளன. எங்க போவோம்? நம்முடைய வார்த்தைகள் எல்லாம் உயிருள்ள வார்த்தை, மனுஷனுக்கு வாழ்வு கொடுப்பது. மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுள் வாயினின்று வரும் ஒவ்வொரு சொல்லாலும் உயிர் வாழ்கிறான். சோறு மட்டும் ஒருத்தன் மனுஷனை வாழ வச்சிடாது. சோறு மட்டும் ஒவ்வொரு சோறு தின்ட்டு வாழ்ந்தினா பார்த்தோன்னா அது வாழ்க்கை. அது நாய் பேய் ஒன்று வாழுது, அது வாழ்க்கை. ஆண்டவருடைய வார்த்தையில நீ வாழணும். அவர் சொல்லணும், என் பிள்ளையா, என் தங்கமான என் பிள்ளையா என்று கடவுள் நம்மை பார்த்து சொல்லணும். அந்த வார்த்தை நம்மை உண்மை வாழ வைக்கும். பேதுரு வார்த்தை பாருங்க பார்ப்போம். ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடமன்றோ உள்ளன. நாங்கள் யார் போவோம்? நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர். நீ கடவுளுடைய பிள்ளைங்க. நீங்க இல்லையா? இரண்டாம் ஆலய சர்வேஸ்வரர் மெஸ்ஸியா, நீங்க உங்க வாயில வார்த்த வார்த்தைகள் எங்களுக்கு வாழ்வு கொடுக்கின்ற வார்த்தை, நாங்கள் எங்க போவோம், நாங்கள் எங்க போய் வாழ முடியும் என்று பேதுரு சொல்கிறார். அந்த பேதுரு சொன்ன அந்த வார்த்தை, அவர் நம்பிய அந்த நிலை, அவர் வழியாக ஆண்டவர் இரு பெரும் புதுமைகளை என்ன பண்ற முதல் வாசகத்துல சரி பாருங்க, மிக பெரும் புதுமைகள். நல்லா கவனிக்கணும். எவன் ஒருவன் தூய ஆவியால் அவரோட தூய ஆவியோடு கலந்த வாழ்க்கை வாழ்கிறானோ அவன்தான் கடவுளுடைய பிள்ளை. மற்றவங்க ரோமையர் 8ஆம் அதிகாரம் 13-14 வாசிக்கிறேன் பாருங்க. நீங்கள் ஊன் இயல்புக்கு ஏற்ப வாழ்ந்தால் சாகத்தான் போகிறீர்கள். பவுலுடைய வார்த்தை. நீங்கள் ஊன் இயல்புக்கு ஏற்ப வாழ்ந்தால் சாகத்தான் போகிறீர்கள். ஆனால் தூய ஆவியின் துணையால் உடலின் தீச்செயல்களை சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள். யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்புல இருக்கிற உள்ளத்துல இருக்கிற தீமைகளை அழிப்பதற்கு மாபெரும் போர் வீரர் யார்? ஆவியான ஆண்டவர், பரிசுத்த ஆவியானவர். தந்தை மகன் தூய ஆவியை தோள்பட்டில போடுறார் வலிமையான ஆண்டவர். நம்முள்ள இருக்கின்ற கெட்டதெல்லாம் தூக்கி வீசி தூக்கி போடுகின்றவர் தூய ஆவியானவர். அப்போ நீங்கள் ஊன் இயல்புக்கென வாழ்ந்தால் சாகத்தான் போகிறீர்கள். நீ தூய ஆவியானவருடைய கரத்தை பிடிச்சுக்கிட்டு போ, இல்லையா? உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் பாரு. எப்போது தூய ஆவியானுடைய கரத்தை பற்றுகிறாயோ மனுஷங்க தீமையெல்லாம் ஓடி போயிடும். சொல்ற பாருங்க, தூய ஆவியின் துணையால் உடலின் தீச்செயல்களை சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள். கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள். இதெல்லாம் எப்படி பவுல் யோசிச்சிருப்பார் இல்லையா? அந்த காலத்துல எந்த அளவுக்கு அவர்கள் ஆண்டவரையே தியானிச்சிருந்து இந்த மாதிரி வார்த்தை சொல்லிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இப்ப நாம வாசிக்கலாம், நாம சொல்லலாம். இப்போ அந்த காலத்துல தொடக்க திருச்சபை காலத்துல, வேத கலாபனை காலத்துல இந்த புத்தகம் எழுதப்பட எப்படி எந்த அளவுக்கு அவர்கள் ஆண்டவரை உண்மையாக ஆழ்ந்து தியானித்தால் இந்த வார்த்தையெல்லாம் நமக்கு இப்ப யோசிச்சு பாருங்க பார்ப்போம். கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள். கடவுளுடைய ஆவி உள்ள இருந்து அவரு தான் உள்ள நமக்கு எல்லாம். வெறும் கூடுதான் அது, வெறும் எலும்பு தோல் பத்திய கூடுது. உள்ள இருக்கின்ற அந்த என்ஜின் இல்லையா, அந்த உடல் இந்த கூட்டை இயக்குகின்றவர் தூய ஆவியானவர். கடவுளின் ஆவியால் இயக்கப்படும் நாம். அப்பதான் நாம் கடவுளுடைய பிள்ளைகள், கடவுளுடைய மக்கள். அப்படி இல்லாமல் சும்மா வெந்த தின்ட்டு விதி வந்தா போய் சேர்ந்து நம்மளாம் கடவுளுடைய பிள்ளைகளா யோசிச்சு பார்க்கணும். இதையே தான் அன்று ஆண்டவர் சொன்னார். இதான் சொன்னார் பாருங்க, பாருங்க பார்ப்போம். ஊன் இயல்பு ஒன்றுக்கும் உதவாது. ஊன் மனுஷனுடைய உங்களுடைய இயல்பு ஒன்றுக்கும் உதவாது. இந்த உலக காரியம் ஒன்றுக்கும் உதவாது.
உலக செல்வம் அது இது உங்களுக்கு என்ன காசு பணம் சொத்து சுகம் ஒன்றுக்கும் உதவாது. ஊன் இயல்புக்கென இருக்கின்ற அனைத்தும் குப்பை தான். பவுல் சொல்லுவார் இல்லையா, நான் கமாலியேல் பாத அடியில் உட்காந்து படிச்சவன், நான் பரிசேயன் இல்லையா. நான் எந்த அளவுக்கு என் பரிசேயர் வெறி கொண்டு தெரிஞ்சேன்னா, நான் கடவுளுடைய மக்களையே கொலை பண்றதுக்காக போனேன். எனக்கு பெருமை கொண்டிருக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் இயேசுவின் பொருட்டு குப்பை என கருதுகிறேன். இந்த ஊன் இயல்புக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் குப்பை தேவையில்லை, தூக்கி குப்பை தட்டை போட்டு கொளுத்தி போடாதெல்லாம். என் ஆண்டவரை பொறுத்த மட்டும் குப்பை எனக்கு. ஏசா சொல்ற பாருங்க, அப்போ ஊன் இயல்பு ஒன்றுக்கும் உதவாது, வாழ்வு தருகிறவர் தூய ஆவியானவர். அது நான் கூறும் வார்த்தை வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை ஆவியானவரை நமக்கு கொடுக்கிறது. எனவே நாம் அவருடைய வார்த்தையை பின்பற்ற வேண்டும், கடைபிடிக்கணும். அதான் பேதுரு சொன்னார், நாங்கள் எங்க போயா போவோம், நாங்கள் எங்க போவோம், நாங்கள் வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடமன்றோ உள்ளன. ரெண்டு புதுமைகளை பாருங்க பாப்பா. அதாவது எங்கே எவன் ஒருவன் ஆண்டவரை, ஆண்டவருடைய ஆவியானவரை, ஆண்டவருடைய வார்த்தையை முழுமையாக தன் கரத்தில் ஏந்தி கொண்டு போறானோ அவன் செய்யாத புதுமையா? பாருங்க, முடக்குவாதமற்ற ஒருவன் என்ன பண்றாங்க? ஐனேயா அந்த நபருடைய பெயர். பேர் சொல்ற பாருங்க, ஐனேயா, இயேசு கிறிஸ்து உம் பிணியை போக்குகிறார், எழுந்து படுக்கை தூக்கி போ, எழுந்து படுக்கையை சரிப்படுத்தும் என்று சொன்னார். உடனே அவர் எழுந்து நிற்கிறாரு. ஐனேயா, கடவுள் இயேசப்பா ஒரு நோயை குணமாக்குறார், எழுந்து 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 உன் படுக்கை சரி பண்ணு. முடக்குவாதமற்ற ஒருவனை பேதுரு குணமாக்கும் மாபெரும் நிகழ்ச்சி. எங்கே எவன் கடவுளுடைய வார்த்தைக்கு தன்னை அர்ப்பணிக்கிறானோ அவன் புதுமை செய்வான். இதெல்லாம் ஆச்சரியம். நாங்கள் சொல்லுங்க பார்ப்போம், இதெல்லாம் ஆச்சரியங்குது. இன்னொன்னு பாருங்க பார்ப்போம், செத்து போயிட்டான் தொற்கால் ஒரு டைலர், அவர் துணிலாம் தச்சு கொடுக்குற டைலர், ஒரு டைலர் தொற்கா, அவர் இறந்து போயிட்டார். அவர் என்ன பண்றாங்க பார்ப்போம், அவருடைய பிணத்தை குளிப்பாட்டி வச்சுட்டாங்க. அவர் இறந்து விட்டார். அவரோட உடம்பு என்ன பண்ணுங்க, குளிப்பாட்டி போன காலத்துல கடத்தி வச்சுட்டாங்க. பேதுரு அங்கே சொல்லுகிறார் பாருங்க பார்ப்போம், முழந்தால் படியிட்டு வேண்டினார் தொற்காவுக்காக. உடனே தபித்தா எழுந்திரு என்றார். உடனே அவர் கண்களை திறந்து பேதுருவை கண்டு எழுந்து உட்கார்ந்தார். இரண்டு மாபெரும் புதுமைகளை பேதுரு வழியாக ஆண்டவர் இயேசு நிகழ்த்துகிறார் பாருங்க. இதனால் அங்க பாருங்க பார்ப்போம், இதனால் ஆண்டவர் மீது பலர் நம்பிக்கை கொண்டனர். சகோதரர்களே, கடவுளுடைய ஆவியானவர் எங்கு இருக்கின்றாரோ, கடவுளுடைய ஆவியானவரால் எவன் ஒருவன் இயக்கப்படுகிறானோ அவன் வழியாக ஆண்டவருடைய செயல் இந்த உலகிலே நடந்தே தீரும்.
சரிங்களா? ஒரு சொன்ன இல்லையா, 7 பெண்களை எப்படி ஆண்டவருடைய வார்த்தை எப்படி மாத்துச்சு பாருங்க அவனை. அந்த உள்ளார அந்த தாகத்தோட ஆண்டவருடைய வார்த்தை வாசிக்கணும். நாம சும்மா படிச்சுட்டு நானும் படிச்சேன் பைபிளை அப்படி போவது அதான் அதான் பைபிள் வாசிக்கிறது அதானா? நீங்கள் அப்படி வாசிச்சு பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் செய்கிற நம்ம வாழ்க்கையில அவர் செய்த நன்மைகள் எல்லாம், ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தால் வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா, நன்றி சொல்வேன் நாளெல்லாம் உந்தன் பிள்ளையாய் நான் வாழ்வேன், ஒரு பாடல் நான் பாடுவேன். நீ ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிச்சு பாரு. ஒரு கொலகாரம் கடைபிடிச்சான் ஐயா, கொலகாரம் கடைபிடிச்சான். இது கதையல்ல, நடந்த நிகழ்வு, நடந்த நிகழ்வு. அவருடைய வார்த்தை இன்றும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அநேக புதுமை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார் ஆண்டவர் வார்த்தையான வழியாக. திருப்பாடலாம் பார்த்தீங்கன்னாங்க, 116வது திருப்பாடலுங்க பாருங்க பார்ப்போம். பல்லவி அதான் எனக்கு, ஆண்டவனுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் என்ன கைமாறு செய்வேன்? ஒவ்வொரு வினாடி, ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தால் வாழ்நாளே போதாதையா. ஒரு நாள்ல ஆண்டவர் நம்மளை எப்படி காப்பாத்தாருன்னு சொல்ல நினைச்சா அதுக்கு வாழ்நாளே போதாது. ஒரு நாள் நன்மைகளை இந்த பாட்டை தான் சொல்லுது. அப்போ வாழ்க்கை முழுவதும் ஆண்டவர் நன்மைகளை சொன்னோம்னா எத்தனை ஜென்ம ஜென்ம யுகம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் ஒவ்வொரு வினாடியும் தன்னுடைய நம்மளை தாங்கிக்கிட்டு இருக்கார் கடவுள். நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லையா, நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லை. இந்த படுக்கை பார்த்து தூங்க போறோம் நம்ம, நாளைக்கு எந்திருக்குமா தெரியாது. நாளைக்கு இந்த விடுற மூச்சை திரும்பவும் கடவுளை மட்டும் கொடுத்து நாளைக்கு நமக்கு எழுப்பி விட்டாதான் வாழ்க்கை நமக்கு. உண்மைதானே? அப்போ நீ தூங்கி கண் விழிக்கிறதே ஆண்டவருடைய கிருபை. ஒவ்வொரு நாளும் விடிகிற பொழுது நாம் பார்க்குற பார்த்தீங்கன்னா அதான் ஆண்டவருடைய கிருபை. ஆனால் பல்லவியே பாருங்க பார்ப்போம் இங்க, ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்? அவர் வார்த்தை கேட்டு நடப்போம். இதுதான் மாபெரும் கைமாறு. பேதுருவை போல நாங்கள் யார்ட்டையா போவோம்? நாங்கள் ஆண்டவரே இயேசுவே, நீ கடவுளுக்கு அர்ப்பணமான பிள்ளை, நீங்க எங்களுக்கு வாழ்வுத்தர வார்த்தை உங்ககிட்ட தான் இருக்குது என்று அவர் பாதத்தை பற்றுவோம். நன்மை பாருங்க பார்ப்போம். இந்த திருப்பாடலை அவருடைய ஆண்டவருடைய நன்மை எவ்வளவு சொல்றாங்க பாருங்க, பாருங்க திருப்பாடலை வாசிக்க பாருங்களேன். ஆண்டவர் அருளும் நீதியும் கொண்டவர், நம் கடவுள் இரக்கம் உள்ளவர், எளிய மனத்தோரை ஆண்டவர் பாதுகாக்கிறார். நான் தாழ்த்தப்பட்டபோது எனக்கு மீட்பளித்தார். என் நெஞ்சே நீ அமைதி கொள், ஏனெனில் ஆண்டவர் உனக்கு நன்மை செய்தார்.
ஆண்டவர் உனக்கு நன்மை செய்தார். தீமையே அறியாத ஒரு ஒரு கடவுள். அது நம்ம வேணா சொல்ல முடியாது. அதை வாசிச்சு பார்க்கும்போது அந்த உள்ளூர் அன்போடு வாசிச்சு பார்க்கணும். என் நெஞ்சே நீ அமைதி கொள், ஏசப்பா உனக்கு நல்லது செஞ்சார், நல்லது செஞ்சார், நல்லது செஞ்சார். இப்படி சொல்லி பாருங்க பார்ப்போம். கடவுளை உணர்ந்து பார்க்கணும் நம்ம. அடுத்து பாருங்க பார்ப்போம். என் உயிரை சாவினின்று விடுவித்தார், என் கண் கலங்காதபடியும் என் கால் இடராதபடியும் உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் வாழ்ந்துடுவேன். என் கண் கலங்க என் ஆண்டவர் விட மாட்டாரு, என் கால் இடறி தடிக்க விட மாட்டாரு. என்னுடைய ஆண்டவர், என்னுடைய சுதனான ஆண்டவர், என்னுடைய தூய ஆவியான ஆண்டவர் என்னை தாங்கி பிடிப்பார். நான் தடிக்க விட ஆண்டவர் விட மாட்டார். மிகவும் துன்புறுகிறேன் என்று நான் சொன்னபொழுது நம்பிக்கையோடு இருந்தேன். ஏனென்றால் எந்த மனுஷனையும் நான் நம்பலை, ஆண்டவர் எனக்கு நன்மை செய்தார். திருப்பாடல் 116 வாசிச்சு பாருங்க. எனவே சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை முழுமையாக பேதுருவை போல நம்புவோம். ஆனால் சொல்றார், என்னுடைய வார்த்தைகள் தூய ஆவியானவரை கொடுக்கிறது, வாழ்வை கொடுக்கிறதுன்னு ஏசப்பா சொல்றாங்க. சிலர்லாம் ஓடி போயிட்டாங்க. நீங்களும் ஓடி போக ஆசைப்படுகிறீர்களா? நம்மை பார்த்து ஏசப்பா கேட்கிறாரு. ஆமா ஆண்டவரே, நாங்கள் இப்படி பிச்சு பிடிங்க எடுத்துட்டு ஓடிட போறோம் சொல்ல போறோமா? இல்லை பேதுருவை போல நாங்கள் எங்கே சொல்லும் ஆண்டவரே, உங்க பாதத்தில் உட்காரணும், அப்படியே உட்கார போறோமா? இன்றைக்கு இந்த வினாடி கடவுள் இறைமகன் இயேசு நம் ஒவ்வொருவரும் பார்த்து கேட்கிறாரு, நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? அப்படி போய்விடாமல் நாம் ஆண்டவருடைய பாதத்திலேயே அமர்ந்தால், அவருடைய பாதத்திலேயே அமர்ந்தால் நம் வழியாக ஆண்டவர் செய்யும் அருமடையாளங்களையும் நமக்கு ஆண்டவர் செய்யும் அநேக ஆசீர்வாதங்களையும் நம்ம அனுபவிக்க தான் போறோம். சகோதர சகோதரிகளே, கடவுள் நம்மை பார்த்து கேட்கும் இந்த கேள்விக்கு நாங்கள் எங்கும் செல்ல மாட்டோம் ஆண்டவரே, உங்க பாதத்தில் தான் உட்காரோம் என்று நாம் பதில் சொல்ல அவர்கிட்ட ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்கெல்லாம் பண்ணாதீங்க, உங்களை விட்டு அனுப்பிச்சிடாதீங்க ஏசப்பா, என் கையை பிடிச்சிங்க, நான் பிடிச்சி பிடின்னு ஓடினாலும் என் கையை கைப்ப பிடிச்சிங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அவரை பாதம் வந்து ஜெபிப்போம். நிச்சயம் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். நன்றி, நாளை சந்திப்போம்.